வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா அரோகரா. வெற்றிவேல் முருகனுக்கு, தாமஸ் ஸ்ரீமத் குமரகுரு சாமிகளுக்கு, குகஸ்ரீ குமாரஸ்தவ ராமானுஜ சுவாமிகளுக்கு, அருணகிரி நாதருக்கு, அகத்தியமா முனிவருக்கு, வள்ளல் பெருமானுக்கு, வாரியார் சுவாமிக்கு, பதஞ்சலி முனிவருக்கு, 18 சித்தருக்கு, ரமண மகரிஷிக்கு, போகர் முனிவருக்கு, வெற்றிவேல் முருகனுக்கு, வீரவேல் முருகனுக்கு அரோகரா அரோகரா அரோகரா. நன்றாக குருவாழ்க குருவே துணை. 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 நன்றாக நன்றாக குருவாழ்க குருவே துணை. நன்றாக குருவாழ்க குருவே துணை. நன்றாக குருவாழ்க குருவே துணை. நன்றாக குருவாழ்க குருவே துணை. எழும் போதும் வேலி மயிலும் என்பேன், எழுந்தே மகிழ்ந்து தொழும் போதும் வேலி மயிலும் என்பேன். முருகா உன்னை தொழுதே அழும்போதும் வேலி மயிலும் என்பேன். அடியே உடலும் விழும்போதும் வேலி மயிலும் என்பேன். செந்தில் வேலனே முருகா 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 முருகா. வெற்றிவேல் முருகனுக்கு, வீரவேல் முருகனுக்கு, வெற்றிவேல் முருகனுக்கு, வீரவேல் முருகனுக்கு, சக்திவேல் முருகனுக்கு அரோகரா அரோகரா அரோகரா. கந்தனுக்கு, கடம்பனுக்கு, இடும்பனுக்கு, வேலனுக்கு, முருகனுக்கு, அழகனுக்கு, அப்பனுக்கு, சுப்பனுக்கு, ஆண்டிக்கு, அரசனுக்கு, சேவலுக்கு, வேலுக்கு, மயிலுக்கு, அவன் அழகிக்கு அரோகரா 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 அரோகரா.
ஓம் ரீங்கார ரீங்கார ரகசியோத்தியம் ஸ்ரீங்கார குடார்த்த மகாவிபூத்திய ஓங்கார மர்ம பிரதிபானிபியம் நமோ நமக. ஸ்ரீ குருபாதகாப்பியம். உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே. குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே. குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே. வெற்றிவேல் முருகனுக்கு, ஞானவேல் முருகனுக்கு, சக்திவேல் முருகனுக்கு, ஸ்ரீ பாம்பன் குமரகுருதாஸ் சுவாமிகளுக்கு, அண்ட சராசரம் எங்கும் ஜோதி வடிவாக விளங்கக்கூடிய முருகப்பெருமானை ஜோதி வடிவாக கண்ட ராமானுஜ சுவாமிகளை வணங்கி, முருகப்பெருமான் ஒருவனையும் குருவாக ஏற்றுக்கொண்ட அருணார் பெருமானை வணங்கி, அருணார் பெருமானையும் குருவாக ஏற்றுக்கொண்ட பாம்பன் சுவாமிகளை வணங்கி, பாம்பன் சுவாமிகளையும் குருவாக ஏற்றுக்கொண்ட எங்கள் அப்பா குமார ராமானுஜ சுவாமிகளை வணங்கி, ராமானுஜ சுவாமிகளையும் பாம்பன் சுவாமிகளை குருவாக ஏற்றுக்கொண்ட இங்கு வந்திருக்கும் உங்களை எல்லாரையும் வணங்கி, உங்களுக்குள் இருக்கும் இறைவனை வணங்கி எல்லா வளமும் எல்லா நலமும் பெற்று நலமுடனும் வளமுடனும் வாழ வாழ்த்தி பிரார்த்திக்கின்றேன். வெற்றிவேல் முருகனுக்கு, ஞானவேல் முருகனுக்கு. தை மாத பௌர்ணமி, இந்த வருஷத்தினுடைய முதல் பௌர்ணமி, 606வது பௌர்ணமி. 6 6 12, 3 3 3 குருநாதர். சென்ற 16ஆம் தேதி அரசாங்கம், நம்மளுடைய அரசாங்க சார்பில் மயூர சேவன வாகன விழா, ரொம்ப 100வது மயூர சேவன விழா ரொம்ப சிறப்பாக நடைபெற்றது. எல்லாரும் மக்களும் வந்திருந்தாங்க, எல்லாரும் தரிசனம் பண்ணாங்க. எல்லாரும் நீங்களும் வந்திருந்தீங்களா? சாமி தரிசனம் பண்ணீங்களா? ரொம்ப சந்தோஷம். வராதவங்க சாமி கிட்ட பிரார்த்தனை பண்ணுங்க, அடுத்த வருஷம் நான் எப்படியும் கலந்துக்கணும் அப்படின்னு பிரார்த்தனை பண்ணுங்க. ஓஹோ, நீங்க டிவியில் பார்த்தீங்களா? ஓ, நீங்க டிவியில் பார்த்தீங்கன்னா எல்லாரும் பார்த்துருப்பாங்க. வெரி குட், வாழ்க வளமுடன். டிவியில் பார்க்குற மாதிரி நேரில் பார்த்த மாதிரி ஆகுமா? ஆகாதில்ல. Right, very good. அடுத்தது வந்து நம்மளுடைய சாமியினுடைய வாக்கு வந்து என்ன தள்ளினாலும் தள்ளு. சாமி என்ன கேட்குறாரு? எந்த மகானும் கேட்காத, எந்த ஞானியும் கேட்காத, பல வருஷக்கணக்கில் தவம் இருந்தவங்களாம் கேட்காம ஒரே வார்த்தை, என்ன தள்ளினாலும் தள்ளு, என் நம்மளும் தள்ளாத. இந்த ஒரு வாக்கியம் போதும் நீங்க சாமியை நம்புறதுக்கு. அடுத்தது என்ன சொல்றாரு? என்னை ஆதரித்து பரம ரகசிய சக்தி என்னை நம்பினாரை ஆதரியாது நிற்குமோ ஐயம் வேண்டாம், சந்தேகமே படாத நம்புன்றார். சாமியினுடைய முக்கியமான ஒரு கொள்கை வந்து ஒரு தெய்வ வழிபாடு தான். வடலூர் விட்டா திருவான்மியூர், திருவான்மியூர் விட்டா வடலூர், வேற எங்கேயும் போறது இல்லை. சிறு தெய்வ வழிபாடுன்னு அர்த்தம். மற்றதெல்லாம் முருகனை தவிர ஞானியை தவிர உயர்ந்த தெய்வம் வேற எதுவும் கிடையாது. இன்னைக்கு இங்க போனா நடக்கல, அங்க போனா நடக்கலன்னு சொல்றதை விட ஒரு தெய்வத்தை நீங்க வணங்கி பாருங்க, நடக்கும். ஒரு அம்மா கடைக்கு வந்துருந்தாங்க. எல்லார்ட்டையும் நான் பேச மாட்டேன். நான் ஒரு ஏழைக்கு ஒரு 10 ரூபா கொடுக்கும்போது அவங்க 20 ரூபா கொடுத்தாங்க. அம்மா எங்கேருந்து வரீங்கன்னு கேட்டேன். இந்த மாதிரி ஐயா வேளச்சேரியில் இந்த இடத்துல இருக்கிறேன் அப்படின்னாங்க. அப்புறம் என்னன்னா பாம்பன் சாமியார்கள் கொரோனா டைம்ல 3 கடை எல்லாமே கடையில நஷ்டமாகி கோடிக்கணக்கில் நஷ்டம் இருக்கிறாங்க. யாரோ சொல்லியிருக்கிறாங்க இந்த மாதிரி பாம்பன் சாமி கோயிலுக்கு போங்க அப்படின்னு. நடந்த உண்மை. நேராக கோயிலுக்கு வந்திருக்கிறாங்க. சாமிகிட்ட எதுவும் கேட்கல. நான் அழுத மாதிரி அழுதுருக்கிறேன். நான் அந்த மாதிரி கஷ்டப்பட்டவன் தான். காத்தடி கூட காசு இல்லாமல் கஷ்டப்பட்டேன். சாமிகிட்ட ஒன்று அழுதேன். இன்னைக்கு உங்களுக்கு முன்னாடி நிற்க வச்சிருக்காரு. அதே மாதிரி அந்த அம்மா வந்து கண்ணீர் விட்டு கதறி அழுதுருக்கு. யாரோ ஒருத்தர் ஆறுதல் சொல்லி அனுப்பிச்சிருக்காரு, விபூதி கொடுத்துருக்காரு. இன்னைக்கு மறுபடியும் அந்த பணம் எப்படி வந்ததுன்னு தெரியல, எனக்கு எப்படி எல்லாம் சேர்ந்ததுன்னு தெரியல. மறுபடியும் 3 கடையும் நடத்துறேன், நல்லபடியா இருக்கிறேன், முடிஞ்ச அளவுக்கு அன்னதானம் பண்றேன், தர்மம் பண்றேன், ஏழைங்களுக்கு உதவி பண்றேன்னு சொல்றாங்க. இதை விட வேற என்ன சாமி வேணும்? நம்ம கோயிலுக்கு வரோன்னா உங்களுக்கு எல்லாருக்கும் கஷ்டம் உண்டு, எனக்கு கூட உண்டு, எல்லாருக்கும் உண்டு, எல்லாருக்கும் ஒரு பிரச்சனை உண்டு. கோடிக்கணக்கில் கோடிக்கணக்கில் பிரச்சனை, 50 பைசா 50 பைசா பிரச்சனை, 1 ரூபா இருக்கு 1 ரூபா பிரச்சனை, எல்லாம் பிரச்சனை தான். எல்லாத்தையும் மறந்துட்டு இங்க நம்ம வந்து சாமிகிட்ட பிரார்த்தனை பண்றோம். தைப்பூசம் அப்படின்னா என்ன விசேஷங்க? தைப்பூச பௌர்ணமி, தைப்பூசம் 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 சொல்றோம் இல்லைங்களா? ஆனா தைப்பூசம்னா என்ன விசேஷம்? சரி, கரெக்ட், அது ஒன்று கரெக்டு. நீங்க சொல்றது 100க்கு 90 கரெக்டு. என்ன அவ்வளோ விசேஷம் என்ன? என்ன வேல் கொடுத்தாங்க, சரி, அதுவும் கரெக்டு. அப்புறம் இன்னொரு என்ன விஷயம் கேட்டீங்கன்னா, தைப்பூசம் அப்படின்றது ஞான திருநாள். பயணிக்கு போறாங்க, ராஜ அலங்காரம் பார்க்குறாங்க, ஆண்டி கோலம் பார்க்குறாங்க. காது போட கேட்டு ஒருத்தர் சொல்றாரு, ராஜ அலங்காரம் தான் பார்க்கணும், ஆண்டி அலங்காரம் பார்த்தனா நீ ஆண்டியா போயிடுவ. என்ன நம்மள ஆண்டி ஆகிறதுக்கோசமா பழனி இது என்ன? நான் அப்படி வணங்கிட்டு தான் நீங்க உங்க முன்னாடி நிற்கிறேன். பழனிக்கு நடந்து போனேன், காத்தோடு காசு கடன் வாங்கின்னு 90 ரூபா 100 ரூபா கடன் வாங்கி ட்ரெயின் டிக்கெட் ஏறி ஏறி போனேன். இன்னும் நல்லபடியாக வச்சுட்டு இருக்காரு. எனக்கு எல்லாம் சொத்து சுகலாம் கொடுத்துருக்காரு, இவ்வளோ தரிசனம் பண்ண வச்சிருக்காரு.
ஏன் இப்படி ஒரு மூட நம்பிக்கை? இந்த மூட நம்பிக்கை தான் அதாவது கலையுரத்த கற்பனையெல்லாம் நிலையில கொண்டாடும் கண்மூடி பழக்கெல்லாம் மண்மூடி போகட்டும்னு சொன்னாங்க. இந்த மூட நம்பிக்கையிலிருந்து விடுபடணும் அப்படின்னா மகான் இருக்கிற நம்புறவங்களுக்கு இந்த மூட நம்பிக்கை இருக்கக்கூடாது. நடக்குமா நடக்காதா? இப்போ ஒருத்தர் வந்தாங்க, பெண்கள் வந்து நெகட்டிவாகவே பேசக்கூடாது, இல்லைன்ற வார்த்தையும் சொல்லக்கூடாது. கண்டிப்பா நடக்கும், கண்டிப்பா முடியும், தெய்வத்தை நம்புங்க. உண்மையிலேயே நம்மளுக்கு யாரும் சொந்தம் பண்ணணும் அப்படின்னா இறை ஒருத்தன் சொந்தம். மற்றவங்களாம் டிராபிக் ரூல்ஸ்ல பிரிக்கிற மாதிரி பிரிஞ்சு போயினே இருந்துருவாங்க. அவன்னா கடைசி வரைக்கும் கூட வருவான், கடைசி வரைக்கும் நம்மளை அன்பு அமைக்கிறவன். என்ன நம்ம மறந்தாலும் தாய் கூட ஒரு நாள் திட்டிடுவா, ஆனா பெருமான் திட்ட மாட்டாரு. நாங்கள் எவ்வளோ கஷ்டப்பட்டுருக்கிறோம், எவ்வளோ துன்பப்பட்டுருக்கிறோம், எத்தனை பேர் எவ்வளோ பேசி இருக்கிறாங்க. ஒன்றும் இல்லை, ஒரு மழைக்கு வெளியே கிளம்புறேன் ஒரு தங்கச்சியை பார்க்கறதுக்கு. உள்ள இருக்கிறவன் சொன்னான், டே கொடை எடுத்து போடான்னு சொன்னான். அடா நாட மழை தூரம் தானே போகிறதுன்னு போயிட்டேன். பெருங்களத்தூர்ல போயிட்டு சரியான கொட்டை கொட்டுன்னு கொட்டுது நனைஞ்சேன். தலைவலி வந்து ஜுரம் வந்து. இதுக்கு யார் காரணம்? உள்ளகிறவங்க சொல்றதை கேட்கல இல்லைங்களா? உள்ளகிறவங்க சொல்றதை கேட்டாதான் வருமா? அந்த மாதிரி நம்ம பண்ண தப்புலாம் பண்ணிட்டு, இறைவா உனக்கு கண்ணு இல்லையே காது இல்லையே, நான் இவ்வளோ வாட்டி வளர்றேன், இவ்வளோ விளக்கு ஏற்ற பாருங்க, இவ்வளோ விளக்கு ஏத்துறாங்க. நான் எத்தனையோ முறை சொல்லிட்டேன், அந்த டால்டா கலந்து நெய் ஏத்தாதீங்க, நெய் விளக்கு வத்தி ஏத்தாதீங்க, மனமுருகி கூப்பிடுங்க, இறைவா வா, நீ என்ன கூட வா, என்னுடைய விளக்குல என்னுடைய குடும்பத்துக்கு வா, எனக்கு வழிகாமி அப்படின்னு கூப்பிடுங்க, கண்டிப்பா சாமி வருவார். கருணையே வடிவான முருகன். அவர் குருவா ராம் அருணகிரிநாதர் இன்னைக்கும் இருக்காருங்க திருவண்ணாமலையில. அருணகிரிநாத பெருமான் காலம் எப்போ சாமி 35 நாள் பிறப்பு தவம் இருக்காரு. அவரா கூட அருணகிரிநாதர் சாமியும் அகத்தியர் சாமி உடன் வந்து உபதேசம் பண்றாங்க. அவருடைய காலம் வேற, இவருடைய காலம் வேற. ரமணர் ஒரு நாள் சொல்லிட்டு போறாரு, அருணகிரிநாத பெருமான் உள்ள இருக்காருங்க, வாங்க போலாம்னு சொல்லிட்டு போறாரு. முள்ளு காலில் ஊத்தி இடறி கீழே வந்தோம்னா அப்போ அவர் யோசனை பண்றாரு, சிந்திக்கிறாரு. இப்ப தவத்துல இருக்காரு, போவேன்னா அவனுக்கு வந்துடுறாரு. இன்னைக்கும் சில பேருக்கு அருணகிரிநாத பெருமான் காட்சி கொடுத்துக்கிட்டு இருக்காரு. நம்ம நம்பணும். முதல்ல எத்தனையோ காட்சி வேணும்னு கேட்கறோம். சாமி உன்னை பார்க்கணும், கனவுனா பார்க்கணும் நம்ம கேட்கறோமா? இன்னொன்று தைப்பூசன்றது என்னன்னு கேட்டீங்கன்னா ஞான திருநாள்னு சொன்னேன். வேல் கொடுத்தாங்க. வேலுன்றது என்ன? இறைவனை எப்படி சொல்றாங்க? ஆழ்ந்து அகன்ற நுண்ணியனே. ஆழ்ந்து அகன்ற நுண்ணியனே எதை குறிக்கிறது? வேலு. இன்னொன்னு வந்து சிவபெருமான் வேற இல்லை, முருகன் வேற இல்லை, பாம்பன் சாமி வேற இல்லை. சிவன் என்னவோ அதுதான் முருகன், முருகன் எதுவோ அதுதான் சிவம். சாமி வந்து உள்ளூர் சிவசுப்பிரமணியத்தில் நிறைய பாடல் பாடியிருக்கார். அவர் ஒரு பாட்டு ஒன்று வந்து கருவில் உருவாகி கனலில் உருவாகி புனலில் உருவான முருகனுக்கு சொந்த ஊர் எந்த ஊர் அப்படின்னு.
கணமும் மறவாத நினைக்கின்ற பக்தர்களின் சொந்த ஊர். எந்த ஊர் அது? அதான் உள்ளூர் சாமி, உள்ளூர் சிவசுப்பிரமணியம் அப்படின்னு சொல்லிட்டு பாடல் எழுதியிருக்கார். 100 பாடல் எழுதியிருக்கார். அதான் அம்மனை பத்தியும் வருது. 100 பாடல் எழுதியிருக்கார். எங்க இருக்கார் அப்போ சாமி? உள்ள இருக்கார். அதே சமயத்துல தைப்பூசன்றது ஒவ்வொருத்தரும் சிந்திக்க வேண்டிய விஷயம். நாம் யாரு? நான்ன்றது எது? என் கையு, என் காலு, என் உடம்பு, என் மனசு, என் தலை, என் கண்ணு. அப்ப இது என்னதுன்றது யாரை குறிக்குது? நான் அகங்காரம், எனதுன்றது மமகாரம். இது உள்ள போந்த நான் என்றது எதை குறிக்குது? நான் யார் அப்படின்னு உங்களுக்கு கேள்வி கேட்டுங்க. அவர் சொன்ன மாதிரி, அண்ணன் சொன்ன மாதிரி, அரியா பெண்ணும் கிடையாது ஆணும் கிடையாது. ஆணில் பாதி பெண்ணும் பெண்ணில் பாதி ஆணும். ஆண் இல்லாம பெண் உருவாக முடியாது, பெண் இல்லாம ஆண் உருவாக முடியாது. அது ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்போ நம்மளுக்குள்ளேயும் நம்ம யாரு அப்படின்ற கேள்வி கேட்டுங்க. நாம் யார், எங்க வந்துக்கிறோம், எங்க போக போறோம், ஏன் தமிழ்நாட்டை வந்து பிறந்திருக்கிறோம், ஏன் திருவான்மியூர் வந்து கொண்டாந்து கூட்டு நம்மளை உட்கார வச்சிருக்காரு? ஒருத்தர், ஒரு அன்பர் திருவண்ணாமலையில் போறவர், அவர் பாருங்க சாமி நீங்க இங்க கூட்டிட்டு வந்துட்டார். அப்போ நம்மளோட விருப்பம் எதுவும் இல்லை. அப்ப எங்க வந்துருக்கிறோம், எங்க போக போறோம், நம்ம யார்? முதல்ல நம்ம ஆன்மா, நம்மளுக்குள்ள இருக்க ஆன்மா தான் நாம அப்படின்னும் போது முக்காவாசி குற்றங்கள் போயிடும். நம்ம ஆன்மா எங்க இருக்குது? இது ஜீவன், நம்ம ஜீவன் எங்க இருக்குது, நம்ம ஆன்மா எங்க இருக்குது? ஆன்மாக்குள்ளேயே உயிர் இருக்குது, உயிருக்குள்ளே இறைவன் இருக்கிறான். இதை தெரிஞ்சதுக்கோசரம் இவ்வளவு கஷ்டப்பட்டு எல்லா பூஜையும் எல்லா ஏற்பாடும் பண்றாங்க. இவ்வளவு தைப்பூசம்னாலே ஒளி பெறக்கூடிய நாள். எல்லா ஜீவன்களும் எல்லா உயிரினங்களும் ஒளி பெறக்கூடிய நாள் தான் தைப்பூசம். அப்ப நாம பெறலாம் இல்லைங்களா? கணவன் ஒரு ஆத்மா, மனைவி ஒரு ஆத்மா, எல்லாமே ஆத்மா தான். இந்த ஜீவன் இருந்து ஆத்ம நிலைக்கு போகணும், ஆத்ம நிலையிலிருந்து தெய்வ நிலைக்கு போகணும். பெண்கள் நினைச்சாங்கன்னா எல்லாமே சாதிக்க முடியும். காரைக்கால் அம்மையா மாதிரி ஆண்களை விட பெண்களுக்கு அதிகமான தெய்வீக சக்தி இறைவனால் கொடுக்கப்பட்டிருக்குது. அது வந்து இவர் சொல்றவங்க என்ன பண்றாங்க, இன்னைக்கு அந்த சாமியாரை போய் பார்க்கலாமா, இந்த சாமியாரை போய் பார்க்கலாமா, உடனே நடக்குமா, 1 ரூபாய் கற்பூரம் ஏற்றி 1 லட்சம் ரூபாய்க்கு பிரார்த்தனை பண்றாங்க. உடனே நடக்கணும், அரச மரத்தை சுத்தி வந்தா உடனே நடக்கணும். எல்லாம் fast food, fast service, fast டெத்தில் போயிருக்கிறாங்க. இறைவன் எப்ப நடத்தணும்னு விரும்புறானோ, எப்ப நம்மளுக்கு கொடுக்கணும்னு நினைக்க விரும்புறானோ அப்பதான் நம்மளுக்கு கிடைக்கும், அப்பதான் நம்ம நடக்கும். எல்லாம் உன் செயலே, என் செயல் யாதொன்றும் இல்லை, என் செயல் ஆவது யாதொன்றும் இல்லை, ஆனால் உன்னால் வாழ்கின்றேன், என்னால் ஆவது ஒன்றும் இல்லை. யாரால் நம்ம வாழறோம்?
முருகப்பெருமானால வாழறோம், பாம்பன் சாமியால வாழறோம். எவ்வளவு குறைகள் இருக்கலாம். இஸ்லாத்துல ஒரு பழமொழி உண்டு, காலுக்கு செருப்பு இல்லைன்னு வருத்தப்படுறவங்க இருக்கிறான், காலே இல்லாதவங்க தேவி. நம்ம எவ்வளவு மேல் இல்லைங்களா? நம்மளுக்கு இறைவன் காது கொடுத்துருக்கான், கண்ணு கொடுத்துருக்கான், அந்த பூஜைகள் வந்து உட்கார வச்சிருக்கான். இதுக்கே சாமிக்கு நன்றி சொல்லணும் இல்லைங்களா? அப்போ இந்த முதல்ல சிந்தனை பண்ணி இருந்து ஒரு சிந்தனையை எடுத்துங்க. நாம் யாரு, எங்க வந்துக்கிறோம், எங்க போக போறோம், எத்தனை நாள் இந்த வாழ்க்கை, இந்த சொத்து சுகம்லாம் எத்தனை நாளைக்கு, சின்ன சின்ன பிரச்சனைகள்லாம் சண்டை போட்டுக்கிட்டு இருக்கிறோமே, பேசாம இருக்கிறோமே, விரோதம் பாராட்டுறோமே, குரோதம் பாராட்டுறோமே, எத்தனை நாள் நம்ம இருக்க போறோம், இந்த இளமை எத்தனை நாளைக்கு, எத்தனை பேரை பார்க்க எப்படி இருந்தாங்க எப்படி இருக்காங்க தெரியுங்களா? இந்த நோய் வந்தா வீணா போயிடுறாங்க. நோய் எப்போ வருது எப்போ வரும் சொல்ல முடியுதா? இந்த குளம் இந்த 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 இளமையும் இந்த உடம்பு எத்தனை நாளைக்கு இருக்க போகுது? இன்னைக்கு இருந்தா நாளைக்கு இல்லை. நீ அன்பு காமிச்சுன்னா உனக்கு ரெண்டு பேர் அன்பு காமிப்பாங்க. உனக்கு நீ அன்பு, நீ நல்லது செய்யணும், உனக்கு ரெண்டு பேர் நல்லது செய்வாங்க. வெறும் நல்லதே கிடைக்கும்னு பார்த்தா முடியுமா? முடியாது. இன்னொன்னு கேட்குறாங்க, சாமி அதுவும் உண்மைதான், நல்லது செய்யறவங்க பூரா கஷ்டப்படதான் செய்யறாங்க. ஏன் தெரியுமா? இறைவன் பக்குவப்படுத்தி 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 அவங்கள மேல கூட்டுட்டு போறான். அதனால்தான் துன்பப்படுறாங்க. என் தங்கச்சி பாவமா நான் நினைச்சேன், எல்லாரும் செய்தது கஷ்டப்படுது. அப்போ இறைவன் நம்மளை பக்குவப்படுத்துறான். கஷ்டப்படுறான் அப்படின்னா, துன்பம் நம்மளுக்கு வருது அப்படின்னா இறைவன் நம்மளை கிட்ட நெருங்குறான்னு அர்த்தம். அதுவும் கஷ்டப்பட்டே இருக்கணும். நம்ம தான் காரணம். நன்மையும் தீமையும் பிறர் தர வாரா, நம்ம தான் வருது. அப்போ நம்ம என்ன பண்ணணும், நம்மளோட செயலை மாத்திக்கிட்டோம்னா, நம்மளுடைய எண்ணங்கள் சரி மாறிச்சுன்னா நம்மளுக்கு எல்லாமே நல்லது நடக்கும். அதான் நல்லதே நினை, நல்லதே செய், நல்லதே நடக்கும்னு சொன்னாரு வள்ளலார் சாமி. இன்னைக்கு லட்சம் லட்சம் மக்கள் நீ வடலூர்ல கூடியிருப்பாங்க. 7 திரை இப்ப சொன்ன பார்த்தீங்களா? இங்கதான் இந்த ஜீவன், இங்க ஆன்மா உள்ள இருக்குது, இதுக்குள்ள உயிர், அதுக்குள்ளேயே இறைவன் அணுவடியில இருக்கிறான். அணுவடியில எங்கிட்ட இருக்கிற அதே ஆன்மா தான், அதே ஜீவன் தான் எல்லார்கிட்டையும் இருக்கு. அந்த உயிர் தான் எல்லார்கிட்டையும் இருக்கு. தொட்டு பார்த்தா என்ன சொல்றாங்க? ஐஸ் வேற ஆகி போச்சுப்பா, சத்து போயிட்டான்றாங்க. சத்து உள்ள இருக்குது இப்போ, சத்து சத்து சித்து ஆனந்தம் உள்ள இருக்குது இப்போ. அது இருக்கிறதுனால தான் நீங்க தலையாட்டுறீங்க, நான் பேசுறேன். அது வெளியே போயிடுச்சுன்னா அவ்வளவுதான், செத்து போட்டான்றாங்க. அந்த வீட்டுல என்னப்பா அமங்கலம். சிவன் சொன்னா சூழல் வச்சுக்கிறது பாம்பு வச்சுக்கிறது இல்லை, மங்களமான பொருள், அழியாத நிலையான பொருள், எங்கும் இருக்கக்கூடிய எங்கும் வியாபாரத்தில் இருக்கக்கூடிய பொருள்னா சிவனே பேரு. அது எல்லார்கிட்டையும் இருக்குது. அது உடம்புல இருக்குது, எல்லார்கிட்டையும் இருக்குது. தெரியணும்னா மற்றவங்க செய்வது நினைப்போருமா? வராது. அதனால நீ வந்து விசாரம் பண்ணுங்க, நம்ம எங்க வந்துக்கிறோம், எங்க போக போறோம்.
அதை மறந்துட்டு கொஞ்சம் கொஞ்சமா, இது கொஞ்சம் கொஞ்சமா தான் வர முடியும். அதுக்கு யாரையும் வெறுக்கவோ துன்பப்படவோ சொல்ல, தவறு செய்தாங்களா மன்னிக்கிறது மனிதர்களும் மறைக்கிறது தெய்வங்களும். அந்த மாதிரி வச்சீங்கன்னா ஒருத்தருக்கு ஒருத்தர் என்ன நடந்து போகணும் மறந்துடணும். 5 நிமிஷம் ஆச்சுன்னா மறந்துட்டு அடுத்த வாட்டி நல்லபடியா பேசணும். காலம் ஒருத்தருக்கும் வைராகியம், காலம் ஒருத்தருக்கும் வீராப்பு இருந்துன்னா அப்போ ஒன்றும் பிரயோஜனம் இல்லை. அவர் போயிட்ட பிறகு அப்பா சொல்லுவாரு, போயிட்ட பிறகு மாலை போட்டு செவுத்துக்கு வச்சு படைக்கிறாங்கன்னு சொல்லுவார். அவங்க என்ன சாப்பிட்டாங்களோ அதெல்லாம் வச்சு படைப்பாங்கன்னு சொல்லுவார். அது தேவையில்லை. இருக்கும்போது கொடு, இருக்கும்போது செய். இன்னைக்கு அங்க 7 திரை போட்டு 7 திரை இருக்கும் அந்த ஜோதிக்கு முன்னாடி. இன்னைக்கு லட்சக்கணக்கில் கூடி இருப்பாங்க. அந்த 7 திரை வந்து அந்த இங்கதான் இருக்கு. அந்த 7 திரை பிறகு அதுதான் திரை மூடி கும்பலக்கூடாது, கும்பல ஒடியாது, உள்ள மறைச்சிக்கிட்டு இருக்கு. அந்த மறைப்பு தான் அது ஆண்டவனால் உருவாக்கப்பட்டதுதான். இதெல்லாம் தாண்டி வரானா, மாயை தாண்டி வரானா. மாயைன்னா பொண்ணு விஷயம் மட்டும் இல்லை, எல்லாமே பணத்திலிருந்து சம்பாதிக்கிறதுலேருந்து போறது எல்லாமே மாயை தான். இல்லாத இருக்கிறதா காமிக்கிறது, இருக்கிறது இல்லாததா காமிக்கிறது தான் மாயை. நம்ம இதெல்லாம் தாண்டி வரானா, இந்த தடையெல்லாம் தாண்டி நம்ம போகணும்னு நினைக்கிறானா, வந்து உங்களுக்கு எவ்வளவு கஷ்டம் இருக்குன்னா அதை தெரிஞ்சு வச்சுக்கிட்டீங்கன்னா நாளைக்கு உங்களுக்கு பயன்படும். என்னடா இவர் என்னமோ சொல்றாரு அப்படின்னு நினைக்காதீங்க. உங்களுக்குள்ள தெய்வம் இருக்குது, அதை எப்படி நம்ம தெரிஞ்சுக்கிட்டு நம்ம நடக்கிறது அப்படின்னு முயற்சி பண்ணுங்க. இந்த ஒரு விஷயத்தை நம்ம ஃபாலோ பண்ணாலே போதும். இப்போ அவங்க என்ன பண்றாங்க, 7 திரை விளக்கி ஜோதி காமிக்கிறாங்க. அந்த ஜோதி வந்து எப்படி பாத்தீங்கன்னா மேல வந்து பாதரசம் போட்டு மேல வந்து டிவைன் பவர் கீழே இறங்கி அந்த ஜோதி நிறுத்தி அது எல்லாரும் பாக்குறவங்களுக்கு பூரா நல்லது நடக்குது. சில பேருக்கு நோய் குணமாகுது, கேன்சர் நல்லாகுது. சாமி எப்படி சண்முகம் எழுதியிருக்காரு, சாமி அதே மாதிரி தனி ரூம்ல இருந்தவர் தான். அதே மாதிரி வள்ளலாரும் தனி ரூம்ல இருந்தவர் தான். ரெண்டு பேரும் முருகனை நேர்ல பார்த்தவங்க தான். அவரு அருட்பெரும் ஜோதின்னு சொன்னாரு, நம்ம சாமி மகாதேவ மண்டலம்னு சொல்லியிருக்காரு. இதான் வித்தியாசம், வேற ஒண்ணும் இல்லை. அவன் திரையை விளக்கணும்னா இப்ப ஜோதி தரிசனம் தெரியுது. அதே மாதிரி என்ன கேட்கறாங்க தெரியுங்க, சரி வெளியே பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க, எங்களுக்குள்ள அதான் கேட்டுக்கிறோம். வெளியே ஜோதி பார்த்துக்கிட்டு இருக்கு, எப்ப எல்லாம் உள்ள எப்போ பாக்குறது? ஏன் பெண்களை விளக்கேற்ற சொல்றாங்க கேட்டீங்கன்னா, வெளியே ஜோதி விளக்கேற்ற பார்க்கும்போது நம்ம வைப்ரேஷன், நம்மளோட எண்ணங்கள் அதுல பிரதிபலிச்சுன்னா குறிப்பிட்ட தூரம் மேல போயிட்டு மறுபடியும் கீழே வரும். அதான் பெண்கள் பூரா விளக்கேற்ற சொல்றதுக்கு காரணமே அதுதான். விளக்கேற்ற என்ன பயன்படுதுங்க? எண்ணெய் திரி தீ, என்னை திருத்தி எனக்கு புரிய வைங்கன்னு அர்த்தம். விளக்குன்னு சொன்னா அந்த உருவத்துக்கு பேர் இல்லை. எனக்கு சொல்லு, டேய் விலங்குல கேட்கணும்னா விளக்கு எனக்கு சொல்லி புரிய வை.
அப்படின்னு விளக்கு ஏற்றும் போது எந்த வித மன கிளேசம் இல்லாம விளக்கு ஏற்றி பிரார்த்தனை பண்ணீங்கன்னா கண்டிப்பா நடக்கும். 4:30 மணி 5:30 மணிக்குள்ள விளக்கேற்றி பிரார்த்தனை பண்ணி பாருங்க, சாமியை கூட துணைக்கு வச்சுங்க, கண்டிப்பா நடக்கும். முக்கால்வாசி வீட்டுல என்ன ஆகுது, சாயங்காலம் அதே மாதிரி செய்யணும், மாலையிலும் விளக்கு ஏற்றணும். மாலையில அப்படி போறாங்க, விளக்கு ஏற்றிட்டு பசங்களை கூப்பிட்டு சன் டிவி தட்டினாங்கன்னா அழுகிற சீனு, கொலை பண்ற சீனு இவ்வளவு நடக்குது. எந்த வீட்லயும் அபய குரல் எடுக்கவே கூடாது. நல்ல நல்ல கருத்துக்கள் நல்ல குரல் ஒழிச்சதுன்னா எல்லாம் ஒத்த கருத்து உடையவங்களா இருப்பாங்க. அதெல்லாம் பெரியவங்க நல்லா ஏத்த சொன்னாங்க. அதே மாதிரி சமையல் செய்யறதுக்கு முன்னாடி விளக்கு ஏற்றிட்டு சமையலே செய்வாங்க. இந்த மாதிரி ஒவ்வொருடைய எண்ணமும் செயலும் நம்ம கிட்ட தான் இருக்குது. அது மாறிச்சுன்னா தான் எல்லாமே மாறும். அதே மாதிரி இப்ப திரை விளக்கு ஜோதியை பார்க்கணும். அப்ப நம்ம திரை எப்படி விளக்கு இருக்கு? அதுதான் என்ன பண்ணியிருக்காங்க, பாடல் பாடுறாங்க. இன்னும் பாம்பன் சாமி இப்ப ராம சாமியும் அவங்க எழுதின பாடல் கிடையாது, இறைவனே வந்து எடுத்து கொடுத்த பாடல் அது. அதே மாதிரி இப்போ சண்முக படிச்சீங்க, இறைவனே எடுத்து கொடுத்த பாடல். இப்ப அது ஒரு வழி வருது இல்லைங்களா? பல்லது கடித்து மீசை படபடு என்று நினைத்து கல்லில் எங்கும் காட்டிய உருட்டி நீக்கி எங்கினை கருவினை ஓடவரையும் என்னை உலகில் தாரகாரி ஓம் ஐந்து காட்ட. அவர் என்ன சொல்றாரு, அருணா சொன்ன மாதிரி என் உயிர் பிரியும் போது என்னுடைய சுற்றம் அழியக்கூடாது. கூகா என்கிற கூடி அழ போகா வகை மெய்ப்பொருள் பேசியவா, கூகா என்று என்னை கூடி அழைக்காதே என்று அப்படின்னு ராமன் சொல்லிட்டாரு. அந்த நிலைக்கு தெய்வீக நிலைக்கு நம்ம போகணும். நம்ம உயிர் பிரியும் போது கடைசி நினைவு என்னவோ அதான் அடுத்த பிறவி. கடைசியில் நம்ம என்ன நினைப்பு இருக்குதோ, எந்த புள்ள பேர்ல, எந்த சொத்து பேர்ல, இல்ல பேரன் பேர்ல, எங்க பேர்ல என்ன வச்சுருந்தீங்கன்னா அடுத்த பிறவி அதான் தெய்வீக நினைவோடு. அதுதான் அப்போதைக்கு இப்போதே சொல்லி இருக்குன்னு சொன்னார் ஒருத்தர். இப்ப டெய்லி அந்த நாமத்தை சொல்லிட்டே இருங்க, டெய்லி குமாரன் சொல்லிட்டே இருங்க, படுக்கணும் சொல்லிட்டே படுங்க, முருகன் நினைவே போடுங்க. கடைசி நினைவு அதான் இருக்கணும். ஒருத்தருக்கு திருப்பூர்ல மூலசோரத்தை மரணம் அடைஞ்சாரு. எவ்வளவு போட்ட புள்ளியா இருக்கணும். அவர் ஒருத்தர் திருப்பூர் பாடிக்கனே ஒருத்தருக்கு உயிர் பிரியுது. அடுத்த பிறவி அடுத்த சூப்பரான பிறவி. ஒரே பிறவி நீங்க இந்த எல்லாம் உட்காந்துட முடியாது. பல பிறவி கஷ்டப்பட்ட பிறகு தான் நீங்க உட்கார்ந்து இருக்கீங்க. அதனால பழனிங்கும் போது பல கருத்துக்கள் நிறைய இருக்கு. இன்னொரு கருத்து வந்து என்ன பாத்தீங்கன்னா, திருவிளையாடல் படம் பார்த்துருப்பீங்க, நாரதர் பழம் கொண்டாடுவாரு. நாரதர்னாலே நம்ம தவத்தினுடைய சக்தின்னு அர்த்தம். நாரதர் பழம் கொண்டாடுறாரு, பழம் கொண்டாந்து கொடுப்பாரு. நீங்க ரெண்டு பேரும் சாப்பிடுங்க சொல்லுவீங்களா தெரியும் இல்லையா? இல்லை நான் சாப்பிட மாட்டேன் பிள்ளைங்களுக்கு கொடுன்னு. பிள்ளைங்களை கொடுத்தீங்கன்னா பாதி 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 அறக்கூடாது, வீசாக கொடுக்கணும். அப்ப என்ன போட்டு உலகத்தை சுற்றி வந்தா பழம் கொடுத்துறேன்னு சொல்லுவாங்க இல்லைங்களா? அவர் உடனே முருகர் என்ன பண்றாரு, மயில் மேல் ஏறி உலகத்தை பூரா சுத்தி வர்றாரு. விநாயகர் என்ன பண்றாரு, அப்பா அம்மா சுத்தி வந்து அம்மா உலகத்தை சுத்தி அப்படின்னு பழம் வாங்கிக்கிறாரு. இவர் வந்து என்ன பண்றாரு, கோவ போறாரு.
பழம்னே ஏதாவது பேர் இருந்ததுன்னா இது உட்கரு குணம் கேட்டீங்கன்னா எல்லாமே நம்ம இந்து மதத்துல வந்து கதையை சொல்லிட்டு போட்டாங்க. தத்துவம் தான் வெளியே சொன்னது கிடையாது. பழம் வந்து ஞானம், முழுமையான ஞானம், பாதியா பண்ணக்கூடாது. ஈஸ்வர ஞானம்னு பேர் ஒரு உலகம் பூரா அவன் தான் இருக்கிறான், இல்லாத இடமே இல்லை. பிராண சக்தி அதான். அப்பா அம்மா கிட்டயும் இறைவன் இருக்கு, எல்லா ஊரும் ஜீவராசிக்கிட்டையும் இறைவன் இருக்கிறான்றத அவர் சுத்தி வந்து உடனே பழத்தை வாங்கிக்கிறார். இது அவர் கோச்சிங் போற, இந்த பழத்துக்கோசரம் கோச்சிங் போகிறார். ஆண்டின்றது முழுமையான ஞானம். ஆண்டி கோலன்றது ஞானம்னா அறிவுல தெளிவு பெறுறது, வேற ஒண்ணும் இல்லை. ஞானம்ன்றது வந்து ஏதோ காட்டுக்கு போறது, துறவியா போறதுலாம் கிடையாது. எல்லாத்தையும் இறைவன் இருக்கிறான்னு நினைச்சு எல்லார்கிட்டையும் அன்போடு இரு, தயவோடு இரு, இரக்கத்தோடு இரு. ஏழைகளை பாருங்க. உங்களால முடிஞ்ச உதவி ஒரு மாசத்துக்கு ஒரு வேளை சாப்பாடுனாலும் போதும். அன்னதானம் பண்றதுல இருக்கிற பெரிய வேற எதுவும் அன்னதானம் பண்ணோம்னா நம்மளுடைய பாவ துறைகள்லாம் போகும். போன ஜென்மத்தை செய்த பாவங்கள்லாம் வந்து போகும். குழந்தை பிறக்காம இருந்தாங்களா பிரதோஷம், சனி, அப்புறம் இந்த கிருத்திகை சஷ்டியில வந்து அவங்கள கையால் சாப்பாடு போட்டீங்கன்னா அதுக்கும் நல்லது நடக்கும். முடிச்சிருக்கோம். அதனால உங்களால முடிஞ்ச வரைக்கும் ஏழைகளை பாருங்க, உங்களால முடிஞ்ச உதவி செய்யுங்க. ஒரு நாளைக்கு நாள் ஒரு உங்களால முடியலையா பாருங்க, பார்க்கும்போது தெரியும் உங்களால. ஒரு கையில 10 ரூபா ஒருத்தவங்க வேணா வாங்கி சாப்பிடுவான், டீ குடிப்போம், வேணா குடிப்போம். வயசான ஒரு எத்தனை பேர் இருக்கிறாங்க வந்து மேலே செல்ல பூப்பு அறக்கட்டளை ஒன்று இருக்கு. யாருக்காவது ஒரு 1000 பெட்ஷீட் வாங்கிக்கணும். எங்கெங்க யார் யார் படுத்துருக்காங்க, பெட்ஷீட்லாம் படுத்துக்கலாம், அவங்களாம் போர்வை போயிட்டு வந்துருவோம். அந்த மாதிரி உதவி செய்யலாம். இல்லை சாப்பாடு வாங்கி கொடுக்கலாம், அரிசி வாங்கி கொடுக்கலாம், எவ்வளோ நன்மைகள் செய்யலாம். ஒரு 32 குழந்தைகள் இருக்காங்க இப்போ பண்ருட்டூர்ல, வடலூர்ல, எல்லாம் ஊனமுற்ற குழந்தைகள் வச்சு ரொம்ப இந்த குழந்தைய வச்சு கஷ்டப்படுறாங்க. அவர் ஊனமுற்ற குழந்தைகளை வச்சு அத்தனை குழந்தையும் பராமரிக்கிறார். இத்தனை பெண்கள் வேற, ஏஜ் அட்டன் பண்ண குழந்தைங்க வேற, எவ்வளவு கஷ்டம் இருக்கும். அந்த மாதிரி குழந்தைங்களை எங்களால முடிஞ்ச உதவி செய்யறோம். உங்களால முடிஞ்ச வரைக்கும் ஹேண்டிகிராஃப்டுகளோ இல்லையோ, முதல்ல நம்ம தாய் தந்தையரை பாருங்க. உங்க குடும்பத்திலையும் உங்களோட அன்போடு இருங்க. அப்புறம் மற்றவங்களுக்கும் செய்யுங்க, உங்களுக்கும் செய்யுங்க. இப்போ நேரம் ஆகி போச்சு. இப்போ எல்லாருக்கும் நான் சொல்றதே சொல்றேன், எல்லாரும் திருப்பி சொல்லுங்க. வெற்றிவேல் முருகனுக்கு, ஞானவேல் முருகனுக்கு, சக்திவேல் முருகனுக்கு. தைப்பூசம் என்ன சொன்னாங்க? நம்மள நாமளே யாரும் கேள்வி கேட்டுவோம். நாம் இந்த உடம்பு இல்லை, உள்ளகிற ஆன்மாதான் அப்படின்னு அடிக்கடி ஞாபகத்துக்கு வந்துருங்க. அதாவது பேசுற பழக்க வழக்கம் எல்லாமே சரி, நான் கூட சரி, அந்த வாயில வந்துடும். எவ்வளவு கஷ்டப்பட்டு ஏன் இந்த சமூகம் சொல்றாங்க கேட்டீங்கன்னா, காலையில ஒரு பாட்டு கேட்கறீங்க, விரும்ப மாட்டீங்க. அந்த பாட்டு கேட்டோம்னா தானா உள்ள ஒலிக்க ஓட்டிக்கிட்டே இருக்கும். அந்த மாதிரி நம்ம இதை காலையில படிச்சோம்னா ஆட்டோமேட்டிக்கா ஓட்டிக்கிட்டே இருக்கும். இதெல்லாம் கூட சொல்றீங்களா எல்லாரும்? வெற்றிவேல் முருகனுக்கு, சக்திவேல் முருகனுக்கு, ஸ்ரீ பாம்பன் குமரகுருபர சுவாமிகளுக்கு.